நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம கவின் கார்ஸ் தான் வந்திருக்கோம். போன டைம் அதாவது தீபாவளியை ஒட்டி போட்டிருந்த அப்டேட்டில் பார்த்த எந்த வண்டியுமே ரிப்பீட் இல்லை. எல்லா வண்டியுமே நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் வாங்கிட்டாங்க. அவங்க சொன்ன 1000 ரூபாயும் நிறைய கஸ்டமர் வந்து வாங்கியிருக்காங்க. நிறைய பேர் வந்து அந்த ரேட்ல இருந்து லெஸ் பண்ணி வாங்கியிருக்காங்க. நீ ஏன்ப்பா லோ பட்ஜெட் வண்டியாக வீடியோவில் கவர் பண்ணுற அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஏன்னா போன டைம் போட்டதில் கிட்டத்தட்ட ஒரு 4-5 வண்டி நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸாக வாங்கியிருக்காங்க. ஏன்னா அந்த வண்டியும் நீடு இருக்கவங்க இருக்காங்க. அதனால் நம்ம லோ பட்ஜெட் வண்டியும் கவர் பண்ணிட்டு தான் இருப்போம் எப்போவுமே. ஸோ இன்றைக்கி நம்ம அப்டேட்டில் பார்க்கக்கூடிய வண்டி ஆம்னி இருக்குது லோ பட்ஜெட்டில். அதே மாதிரி 800 சும்மா பளபளன்னு, அதுவும் குவாலிட்டியாக ஒரு 25,000 ரூபா ஒர்த்து இருக்கிற மாதிரி பெயிண்டிங் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். இந்தியா மார்க்கெட்டில் ஒரு லோயஸ்ட் ப்ரைஸ்க்கு 16-17 மாடல் வந்து கொடுக்க போகிறாங்க. வேகனார் இருக்குது, அப்புறம் ஒரு 800 லோ பட்ஜெட் 800. இன்னைக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 49,000 ரூபா பட்ஜெட்ல இருந்தே இருக்குது. போன டைம் பார்த்தா எந்த வண்டியுமே நம்ம ரிப்பீட் வந்து பார்க்க போகிறல. எல்லாமே வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் வாங்கிட்டாங்க. அவங்க சொன்ன மாதிரி அந்த 1000 ரூபாய் வந்து வாங்கியிருந்தாங்கன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். இப்போ லொக்கேஷன் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். கவின் கார்ஸோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெயின் ரோடு பார்த்தீங்க அப்படின்னா அம்பாசமுத்திரம் வந்து போதுங்க. தென்காசியிலேருந்து அம்பாசமுத்திரம் போகக்கூடிய ரோட்டில் கடையம் பக்கம் கிழமாதபுரம் அப்படிங்கிற இடத்துல தான் இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ ஒரு ஒரு வண்டியாக நம்ம ஸ்பெசிஃபிக்காக எடுத்து பார்க்க போகிறோம். அந்த லைனப்பில் நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆம்னி. இது பெட்ரோல் அண்ட் எல்பிஜியோட இருக்குது. எல்பிஜி ஒர்க்கிங்கில் இருக்குது. லோக்கல் நம்பரில் இருக்குது. 2008 மாடல், 2029 வரைக்கும் எஃப்சி வந்து கரண்டாக இருக்குது. 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அவுட்லுக் இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். உங்களுக்கு பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோட ஒரு வண்டி வேணும், அதுவும் சில்வர் கலரில் நல்லா நீட்டாக வேணும்னா இந்த வண்டியை ட்ரை பண்ணுங்கள். உள்ள அப்படி இன்டீரியர்லாம் லைவாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்டீரியர்லாம் சீட் கவர் எல்லாமே நல்லா நீட்னஸ் கண்டிஷனில் இருக்குது. அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடு வீலாம் பாருங்கள், ஜம்முன்னு இருக்கும். வண்டியை பொறுத்தளவுக்கு ஓவரால் நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆடியோ எல்லாமே வந்து ஜம்முன்னு இருக்கும். அதுவும் சோனி ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. 29 வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்குது. 4 டயருமே பிராண்ட் நியூ புது கண்டிஷனில் இருக்குது. நம்ம கவின் கார்ஸ் அப்படின்னாலே எப்பவுமே பட்ஜெட் கம்மியாக இருக்கும் இல்லையா? இந்த வண்டிக்கு ரேட்டு 1,38,000 மட்டும் தான் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸில் பெட்ரோல் அண்ட் எல்பிஜியோட ஓடுது. 2008 மாடல், 29 வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்குது. ஸோ வண்டி மிஸ் பண்ணிடுறாங்க. நேரில் வந்தால் இந்த ரேட்டை கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். மாருதி 800 அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப குவாலிட்டியான வண்டி. வண்டி எப்படி இருக்கு பாருங்க. நல்லா மாடிஃபிகேஷன் பண்ணி, அதாவது மார்த்தாண்டம், அதாவது நாகர்கோவில் பக்கம் ஆடியோவில் இருந்ததுனால அதை அப்படியே அவங்க செலவு பண்ணி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 25,000 ரூபா ஒருத்தர் இருக்கிற மாதிரி பெயிண்ட் பண்ணி சில்வர் குரோம்ஸ் எல்லாம் பண்ணி வண்டி எப்படி நிற்கி பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வண்டியை. வண்டியோட டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் ஒரு 70 to 80% வந்து இருக்கும். முக்கியமாக வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லாவே இருக்கும். இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் நல்லா இருக்கும். 2002 மாடல், உங்களுக்கு 5 வருஷம் எஃப்சி எடுத்து வந்துருவாங்க. இன்சூரன்ஸ் ஆல்ரெடி ஒரு வருஷம் வந்து லைவ்ல தான் இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ். எப்படி நீங்கள் வந்து இப்போ வரக்கூடிய லேட்டஸ்ட் காரில் 5 ஸ்பீட் நம்ம கியர் பாக்ஸ் இருக்கும், அதே போல் இந்த வண்டியில் வந்து இருக்கும். அதுவும் இந்த ஃப்ரண்ட்ல இந்த டைப், இந்த நாசில் டைப் மாதிரி கொடுத்துருக்குது. இந்த வண்டிக்கு இன்னும் லுக்கு சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இந்த ஷார்க் ஆண்டா நம்ம டைப்பில் கொடுத்துருக்குது. இந்த குரோம்லாம் சில்வரில் பண்ணியிருக்குது. எல்லாமே லுக் வைஸ் செம்மையாக இருக்குது.
வண்டிக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் 5 வருஷம் எஃப்சி போட்டு தந்துறாங்க. ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் லைவாக இருக்குது. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 4 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஓனர் வந்து ஒரு மேட்டரில் வண்டி குவாலிட்டி நீங்கள் நேரில் வந்து பார்த்தா இப்போ நீங்கள் வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ இதே மாதிரி அப்படி பல பலன்னு கண்ணாடி மாதிரி தான் இருக்கும். இதில் முகமே அப்படி தெரியும் போல் அந்த மாதிரி இருக்குது. வண்டிக்கு ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 85,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கவின் கார்ஸ் பொறுத்தளவுக்கு சொல்கிற ப்ரைஸை நேரில் வந்தால் கண்டிப்பாக நெகோசியபிள் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம கவின் கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா LS variant. நிறைய பேர் கேட்குற வண்டியும் கூட, அதுவும் சில்வர் கலரில் இதுவும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. 4 டயருமே ஒரு 70 to 80% இருக்கும். ஒரு டீசல் வேரியண்ட்டில் மைலேஜ் நல்லா கிடைக்கக்கூடிய வண்டி. 2016க்கு 17 இன்னைக்கு மார்க்கெட்டில் யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸ்க்கு ஒரு ஹெச்பேக்கில் நிறைய ஆப்ஷன்ஸோட உங்களுக்கு வண்டி வேணும், அதுவும் பெர்ஃபார்மன்ஸ் வேணும், ப்ளஸ் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கிற மாதிரி வண்டி வேணும்னா இந்த வண்டி சூப்பராக இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லாவே வந்திருக்கும். இன்சூரன்ஸ் முதற்கொண்டு வண்டியில் வந்து லைவாக தான் இருக்குது. உள்ள அப்படியே ஃப்ரண்ட் சைடு வியூலாம் பாருங்கள், இன்டீரியர்லாம் பாருங்கள், ஜம்முன்னு இருக்கும். அப்படியே உங்களுக்கு இன்ஜின் ரூமே அப்படியே காமிச்சிடுறேன். இன்ஜின் ரூம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்ஜின் ரூமை பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். பழைய இன்ஜின் மாதிரியா இருக்குது. அந்த 2016-17 இன்ஜின் எவ்வளோ குவாலிட்டியாக வச்சுருக்காங்க பாருங்கள். அதுதான் காரணம். வண்டிக்கு அவங்க கோட் பண்ணியிருக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,48,000 ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் 16க்கு 17, ரெண்டே ஓனரு, உங்களுக்கு இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. நேரில் வந்தால் கவின் கார்ஸில் இந்த வண்டிக்கு பெஸ்ட் ப்ரைஸ் இருக்குது. முக்கியமாக சாதா இன்ஜின், அதாவது இந்தியாவிலே 2-3 இன்ஜின் வந்து வருது. CR4லாம் வருது. CR4 கிடையாது, சாதா DDI engine. அடுத்து நம்ம பார்க்குறது மாருதி சுசுக்கியில் வேகனார். வேகனார்ல இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அலாய்வீல்லாம் போட்டு சும்மா ஜம்முன்னு இருக்குது. 4 டயருமே ஒரு 80% கண்டிஷனில் இருக்கும். அவுட்லுக்லாம் சூப்பராக இருக்கும். இது ஒரு 2009 மாடல், 2029 வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து ரீஎஃப்சி போட்டாச்சு. அப்படியே பேக் சைடு வீலாம் பாருங்கள், நல்லாயிருக்கும் வண்டி. ஓவரால் பார்த்தீங்கன்னா அப்படியே வாங்க உள்ள இன்டீரியர் பேக் சைடில் உங்களுக்கு காமிக்கிற மாதிரி இருக்கும். பேக் சைட்லாம் அப்படியே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் வரும். அப்படியே சைட் கவர்ஸோட வியூலாம் பாருங்கள். இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் வண்டியை பொறுத்தளவுக்கு நல்லாவே வந்திருக்கும். 4 டயருமே அப்போலோவில் உங்களுக்கு பிராண்ட் நியூ, அதாவது ஒரு 80% கண்டிஷன்லேயே வந்திருக்குங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் 1,38,000 மட்டும் கேட்குறாங்க. மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள், இதை விட அதிகமாக தான் இருக்கும். ஆனால் முடியுமோ ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் தான் எப்போவுமே கவின் கார்ஸில் வந்து முடியும். ஸோ மிஸ் பண்ணிடுறாங்க. 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். அடுத்து லோ பட்ஜெட் கேட்குறவங்களுக்காக ஒரு வண்டி லோ பட்ஜெட்டில் வந்து எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. வண்டி பாடி வந்து பெயிண்டிங் பண்ணணுங்க, பெயிண்டிங் பண்ணணும் சொல்லியே கொடுத்துருவோம் டப்ல. பெயிண்டிங் பண்ணாதனால அப்படி தான் இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு ரேட் வந்து கம்மி தான், 95 மாடல் தான். உங்களுக்கு எஃப்சி ஆனால் 29 வரைக்கும் வந்து கரண்ட்டாக இருக்குது. வண்டியோட அவுட்லுக்லாம் லைவாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்சூரன்ஸும் கரண்ட்டாக இருக்குது. அப்படியே அவுட்லுக்லாம் பாருங்கள். வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 95,000 இருந்தால் கூட 28 29 சொல்லியிருப்பேன். 28 வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 10 மாதம் லைவ்ல இருக்குது. ஸோ இருக்கிறது என்னவோ டீட்டெயில கரெக்டாக சொல்லிடுவோம்னு திரும்ப ஒரு நேரம் ஸ்டாப் பண்ணி எடுத்துருக்கோம். உள்ளெல்லாம் அப்படி பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்ஜின் பக்காவாக இருக்குது.
டயர் எல்லாமே உங்களுக்கு ஓரளவு கண்டிஷனில் இருக்குது, போதும் அப்படிங்கிற கண்டிஷனில் இருக்குது. ஏன்னா பட்ஜெட் வந்து கம்மி தான். உங்களுக்கு இன்ஜின் நல்லா இருக்கணும், எடுத்து நம்ம ஒரு சின்ன ஒரு பெயிண்ட் டச்சப் பண்ணிக்கிட்டா வண்டி நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு வண்டி சொல்லுப்பாருன்னா இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 49,000 ரூபா மட்டும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சொன்ன எல்லா வண்டியோட ப்ரைஸும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் 49,000த்தையும் கண்டிப்பாக நேரில் வந்தால் கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்த வண்டி எல்லாமே மேக்ஸிமம் லோ பட்ஜெட் தான், இந்த வண்டி கிடையாது. இவங்ககிட்ட வரக்கூடிய எல்லா வண்டிகளுமே மேக்ஸிமம் லோ பட்ஜெட் வண்டி தான் வந்து வந்திருக்கும். அதே மாதிரி போன டைம் போட்டால் தீபாவளி போட்ட அப்டேட் எதுவுமே உங்களுக்கு இருந்திருக்காது. காரணம் ரீசன் அவங்க கொடுத்தக்கூடிய ஆஃபர் அண்ட் விலை அப்படின்னு சொல்லலாம். எல்லா டைமுமே இதே போல் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு விலைக்கு யூஸ்டு கார் லோ பட்ஜெட்டில் வாங்குற மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா கவின் கார்ஸையும் ஒரு சாய்ஸாக வச்சுட்டு நீங்கள் வந்து விசிட் பண்ணுங்கள். ரேட்டை அவங்க எவ்வளோ பண்ணி தர முடியுமோ பெஸ்ட்டாக வந்து பண்ணி தருவாங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.